அந்த தீயிலிட்ட தூசு போல ஆண்டாள் திருக்கல்யாணம் வந்து அந்த போகி அன்னைக்கு நடக்கும்னு பார்ப்பீங்க. வருஷ வருஷம் அந்த திருக்கல்யாணம் போகியும் போது கூட நம்ம அந்த பழசை எரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்டாள் என்ன சொல்லும், பழசு அதாவது பாவ சுமைகள், திரும்பவும் பண்ண போகிற அத்தனை பிரச்சனை, அந்த இனிமே செய்ய போகிற பிழைகள் எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல அமைகிறது. அதாவது அது போயிடும். என்ன பண்ணா போயிடும்? மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. Vadamadurai Krishna is remembered and called here as the small child playing in Mathura, who was born in Mathura, and then Vadamadurai Maindane Tuya Peruneer, who danced அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த banks of river Yamuna, Yamuna துறைவனை ஆயர்.